ராமநாதபுரம் அருகே கடம்பூர் கிராம கண்மாய்க்கு வரும் தண்ணீரை தடுப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் அடுத்துள்ள கடம்பூர் கிராமம் 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உள்ளனர். இவர்களின் பிரதான தொழிலே விவசாயம் மட்டுமே. இந்த கிராமத்திற்கு விவசாய தேவைக்கான தண்ணீர் கொடிக்குளம் கண்மாய் நிரம்பி உபரிநீர் கடம்பூர் கண்மாய்க்கு வரும். மற்றொரு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் புதிதாக கால்வாய் அமைத்து கடம்பூர் கண்மாய்க்கு வரும் தண்ணீரை தடுத்துள்ளனர். இதனால் கண்மாய் சிறிதளவு தண்ணீர் மட்டுமே உள்ளது. இதைத் தொடர்ந்து கடம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களது விவசாய தேவைக்காக தங்களது கண்மாய்க்கு தண்ணீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
படுத்துறீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான், வேற ஒன்றும் இல்லை. ஓட்டு இன்னைக்கு வெளுத்து வாங்கி போலீஸ் பூரா உங்கள் ஊருக்கு வர போகுது இப்போ. ஏதோ ஏழைக்கேற்ற எல்லோருண்டா, என்ன செய்யறது?